நாற்பத்தி ஐந்து தமிழக மீனவர்களுக்கு பத்து கோடி ரூபாய் அபராதம் புத்தளம் நீதிமன்றம் விதிப்பு. புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் விவகாரம் பரீட்சை ஆணையாளரின் புதிய அறிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது புறக்கணிப்புக்கு சமம் கஜேந்திரகுமார். தமிழர்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் குறியீடான சங்குக்கு தமிழ் மக்கள் திரண்டு வந்து வாக்களியுங்கள், விக்னேஸ்வரன் அழைப்பு. தேர்தல் பணிக்காக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தெட்டு பேருந்துகள் பணியில். சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் மக்களுக்கு போலீசார் கடும் எச்சரிக்கை. தமிழ் பொது வேட்பாளர் பெறும் வாக்குகளின் மூலம் தமிழ் சமூகம் எதிர்பார்க்கும் விடயங்களை எம்மால் மதிப்பிட முடியும், அனுரகுமார திசாநாயக்க. சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தால் தமிழ் மக்களுக்கு தீர்வு, ப. சந்திரகுமார். கடற்தொழிலாளர்களை மூச்சுவிட வைத்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிப்போம், யாழ் கடற்தொழில் அமைப்புகள் வேண்டுகோள். அனைத்து பாடசாலைகளுக்கும் விசேட விடுமுறை, கல்வி அமைச்சு அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட முப்பத்தைந்து நாட்டுப்படகு மீனவர்கள், பத்து விசைப்படகு மீனவர்கள் என நாற்பத்தைந்து தமிழக மீனவர்களுக்கு மொத்தம் பத்து கோடி ரூபாய் அபராதம் விதித்து புத்தளம் நீதிமன்றம் நேற்று புதன்கிழமை உத்தரவிட்டுள்ளது.
ராமேஸ்வரம் அருகே பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற அலெக்ஸ், ரஞ்சன், சாலஸ், சூசை மார்டின் ஆகியோருக்கு சொந்தமான நான்கு நாட்டு படகுகளை கைப்பற்றி அதிலிருந்து முப்பத்தி ஐந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கடந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதியன்று கைது செய்தனர். முப்பத்தி ஐந்து மீனவர்கள் மீதும் எல்லை தாண்டி மீன்பிடித்தல், தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு புத்தளம் மாவட்ட வாரியபுல சிறையில் அடைக்கப்பட்டனர். மீனவர்களின் காவல் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து முப்பத்தி ஐந்து மீனவர்களும் புத்தளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரித்த நீதிபதி விமலரத்னா நீளமான ஒரு நாட்டு படகிலிருந்து பன்னிரண்டு மீனவர்களுக்கு தலா ரூபா முப்பத்தி ஐந்து லட்சம் அபராதமும் மற்ற மூன்று நாட்டு படகிலிருந்த இருபத்தி மூன்று மீனவர்களுக்கு தலா பத்து லட்சம் அபராதமும் விதித்தார். அபராதத்தை கட்ட தவறினால் மூன்று மாதம் சிறை தண்டனை விதித்து புத்தளம் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் தூத்துக்குடி மாவட்டம் தரவைக்குளத்திலிருந்து அந்தோணி தென்டேனிலா என்பவருக்கு சொந்தமான மீன்பிடி விசைப்படகில் கடலுக்கு சென்ற பத்து மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு புத்தளத்தில் உள்ள வாரியபுல சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த பத்து விசைப்படகு மீனவர்களுக்கும் தலா முப்பத்தி ஐந்து லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதத்தை கட்ட தவறினால் ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து புத்தளம் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆக நாற்பத்தி ஐந்து தமிழக மீனவர்களுக்கும் ரூபா பத்து கோடி, இந்திய மதிப்பில் ரெண்டு தசம் ஏழு ஆறு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
முப்பத்தி ஐந்து தமிழக நாட்டு படகு மீனவர்கள் கொழும்பில் உள்ள மிரிகானா முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பத்து விசைப்படகு மீனவர்கள் புத்தளம் வாரியபொல சிறையில் அடைக்கப்பட்டனர்.
நடைபெற்று முடிந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளை ரத்து செய்வது தொடர்பில் இதுவரை எந்தவித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
மேலும் இந்த விடயம் தொடர்பில் உரிய விசாரணை முன்னெடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் புலனம் மூலம் ஆசிரியர் ஒருவரால் பகிரப்பட்டதாக பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களால் முன்னதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குறித்த வினாத்தாளை தயாரித்த பரீட்சை சபையுடன் நடத்திய கலந்துரையாடலின் பின்னர் கருத்துரைத்த பரீட்சை ஆணையாளர் நாயகம் மூன்று வினாக்களை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தமது பிள்ளைகளுக்கு அநீதி இழைக்கப்படுவதாக தெரிவித்து சில பெற்றோர்கள் பரீட்சை திணைக்களத்தின் முன்பாக நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது அண்மையில் இடம்பெற்ற தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையினை ரத்து செய்யுமாறு பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த பின்னணியில் குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பெற்றோர்களுக்கு பரீட்சைகள் ஆணையாளரினால் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இந்த சந்திப்பின் பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறித்த பரீட்சை தொடர்புடைய பல வினாக்கள் வெளியானதாக மாணவர்களின் பெற்றோர் தமது கவனத்துக்கு கொண்டு வந்ததாக குறிப்பிட்டார். இந்த நிலையில் உரிய விசாரணைகள் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது புறக்கணிப்புக்கு நிகராகவே பார்க்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
மேலும் கருத்து தெரிவித்த அவர், எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் பிரதானமாக போட்டியிடும் வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரின் நிலைப்பாடு பதிமூன்றாம் திருத்தத்தை வைத்து அதை ஒரு பேசு பொருளாக கொண்டு வரும் நிலைப்பாடாகவே காணப்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகித்த அத்தனை கட்சிகளும் தமிழ் தேசிய நீக்கத்தையே செய்கிறது. தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாசைகளை உள்வாங்காத எந்த ஒரு கட்டமைப்பையும் நாங்கள் ஏற்க முடியாது என்ற செய்தியை ஆணித்தனமாக பாதுகாக்கவும் கொடுக்கக்கூடிய ஒரே தேர்தல் முறைதான் ஜனாதிபதி தேர்தல். தமிழ் பொது வேட்பாளருக்கு போடுகின்ற வாக்கும் சிங்கள வேட்பாளருக்கு போடும் வாக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. ஏனென்றால் இரண்டு தரப்பும் உண்மையிலேயே ஒற்றை ஆட்சிக்குள் இருக்கக்கூடிய ஒரு கட்டுமானத்துக்குத்தான் விசுவாசமாக செயல்படுகிறார்கள் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக வாக்குப்பெட்டி விநியோகித்தல் மற்றும் கையேற்றல் கடமையில் ஈடுபட உள்ள அலுவலர்களுக்கான செயலமர்வு ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது.
குறித்த செயலமர்வானது நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபனின் தலைமையில் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்த செயலமர்வில் கருத்து தெரிவித்த அலுவலர், எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வாக்கெண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் நாற்பத்தோரு நிலையங்களானது ஐநூற்று பதினோரு வாக்களிப்பு நிலையங்களும் வாக்குப்பெட்டிகளையும் வாக்குச்சீட்டுகளையும் அதற்குரிய இதர ஆவணங்களையும் விநியோகிக்குமாறும் மற்றும் கையேற்கும் நிலையமாக செயற்பட உள்ளது. அத்துடன் அந்த நிலையங்களுக்கு உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களாகவும் மற்றும் சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களாகவும் நியமிக்கப்பட்ட அலுவலர்களின் பங்களிப்பானது காத்திரமானது.
மேலும் எதிர்வரும் இருபதாம் தேதி காலை யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுக்குரிய வகையில் வாக்குப்பெட்டிகளையும் வாக்குச்சீட்டுகளையும் இதர ஆவணங்களும் கையளிக்கப்படும். இதேவேளை இருபத்தோராம் தேதி வாக்களிப்பு நிறைவடைந்த பின்னர் சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் கையளிக்கப்படவுள்ள வாக்குப்பெட்டிகளையும் இதர ஆவணங்களையும் உரிய வகையில் பெற்றுக்கொள்வதில் மிக வினைத்திறனாக செயற்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த தேர்தல் சிறப்பாக அமைய அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டு நீதியாகவும் சுதந்திரமாகவும் தேர்தல் நடைபெற ஒத்துழைப்பினை நல்குமாறு தெரிவத்தாட்சி அலுவலர் கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் இந்த செயலமர்வில் உதவி தேர்தல் ஆணையாளர் ஏ கே அமல்ராஜினால் வாக்குப்பெட்டி விநியோகித்தல் மற்றும் கையேற்றல் கடமைகளில் ஈடுபடவுள்ள உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் மற்றும் சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுக்கான கடமைகள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட்டது.
தமிழ் மக்களின் பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை என சர்வதேச சமூகத்திற்கு எடுத்துரைக்கும் அதே வேளையில் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனுக்கு வாக்களிக்குமாறு தமிழ் மக்கள் கூட்டமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் சனிக்கிழமை நடைபெறவிருக்கும் நிலையில் புதன்கிழமை நள்ளிரவுடன் வேட்பாளர்களின் பிரச்சார நடவடிக்கைகள் முடிவுக்கு வந்தன. அதன்படி இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்பட்டிருக்கும் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனுக்கு தமிழ் மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி புதன்கிழமை கொழும்பில் உள்ள வெஸ்டர்ன் ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாம் எதிர்பார்த்ததை விடவும் தற்போது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. எமது நாட்டில் பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆகியவற்றில் அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த மக்களின் தெரிவுகளுக்கே இடமளிக்கப்படும். ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் மாத்திரமே ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் ஒரே தளத்தில் பங்கேற்பர். இதுவரை ஆட்சி பீடமேறிய சிங்கள பௌத்த அரசாங்கங்கள் எமக்கான தீர்வை பெற்றுத் தரவில்லை. வடகிழக்கு மாகாணங்களில் தமிழர்களுக்கு சொந்தமான காணிகள் தொடர்ச்சியாக கைப்பற்றப்பட்டு வருகின்றன. குறிப்பாக குச்சவெளியில் நானூற்று முப்பத்தொரு ஏக்கர் நிலப்பரப்பு அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டதன் விளைவாக வடகிழக்கில் தமிழ் மக்களின் நில தொடர்ச்சி அற்றுப்போயுள்ளது. இவ்வாறு தமிழர்களுக்கு எதிரான இன ரீதியான பிரச்சினைகள் கட்டவிழ்த்து விடப்படும் போது நாமும் அதனை முறியடிப்பதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். இவ்வாறானதொரு பின்னணியில் எமது பிரச்சினைகள் சர்வதேச சமூகத்துக்கு சொல்லும் நோக்கிலும் வடகிழக்கில் தமிழ் மக்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் நோக்கிலும் இம்முறை தேர்தல் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கும் அரியநேத்திரனுக்கே தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய தேர்தல் கடமைகளுக்காக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு பஸ்கள் வழங்கப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
மாவட்ட தேர்தல் அலுவலகங்களினூடாக விடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கமைய அந்த பஸ்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அதன் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹன்ச தெரிவித்தார். மேலும் தேர்தல் தொடர்பான போலீஸ் பணிகளுக்காக நூற்று எழுபத்தி ஐந்து பேருந்துகள் வழங்கப்பட உள்ளன. இதேவேளை வாக்களிப்பதற்காக கிராமங்களுக்கு செல்லும் மக்களின் வசதிக்காக நாளையும் நாளை மறுதினமும் விசேட தொலைதூர பஸ் சேவை ஒன்றை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
சமூக ஊடகங்கள் தொடர்பில் தீவிர அவதானம் செலுத்தப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
தேர்தல் நாட்களிலும் தேர்தலுக்கு பின்னரும் பிரச்சார நடவடிக்கைகள் முடிந்தாலும் சமூக ஊடகங்கள் ஊடாக மேற்கொள்ளப்படும் பிரச்சாரங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடகங்களின் ஊடாக நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் செயற்பட்டால் அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய குறிப்பாக கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு தனியார் சேவை ஆரம்பித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தலின் போதும் அதன் பின்னரும் உளவுத்துறையினர் தேவையான முழுமையான சோதனைகளை மேற்கொள்கின்றனர். இந்த விடயம் தொடர்பில் சமூக ஊடகங்கள் ஊடாக எந்தவொரு தகவல் கிடைத்தாலும் அவதானம் செலுத்துமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்தூப பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் போலீசார் விசேட அவதானம் செலுத்தி வருவதாகவும் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடும் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களை தேடுவதற்கு சமூக ஊடக நிறுவனங்களின் உதவியை நாடவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அல்லது அரசியல் சமூக அமைப்புக்கும் தமது தரப்பிலிருந்து ஒரு வேட்பாளரை முன்னிறுத்தும் உரிமை உள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அனுரகுமாரவிடம் தமிழ் பொது வேட்பாளர் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் இவ்வாறு பதில் வழங்கினார். தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் ஒரு வேட்பாளரை நியமிப்பது அவர்களின் ஜனநாயக உரிமையாகும். எனினும் தமிழ், சிங்களம் மற்றும் முஸ்லிம் எனும் அடிப்படையில் நாம் நமது அரசியலை நகர்த்த வேண்டிய தேவையில்லை. குறித்த சமூகங்களுக்கு தனிப்பட பிரச்சினைகள் இருக்கும். தெற்கிலிருந்து உருவான எந்தவொரு அரசாங்கமும் இதுவரை காலமும் அவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்யாததால் பொது வேட்பாளர் என்ற விடயத்தினூடாக கவனத்தை ஈர்க்க அவர்கள் தீர்மானித்திருக்கலாம். இருப்பினும் நாம் பிரிவினைவாத அரசியலை விடுத்து அனைவரும் ஒன்றிணைந்த அரசியலை முன்னகர்த்த வேண்டும். எவ்வாறாயினும் இதன் மூலம் அவர்கள் கூற முற்படும் செய்திகள் மற்றும் கருத்துக்களை எம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ் பொது வேட்பாளர் பெறும் வாக்குகளின் மூலம் தமிழ் சமூகம் எதிர்பார்க்கும் விடயங்களை எம்மால் மதிப்பிட முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களின் ஏக பிரதிநிதியான தமிழரசு கட்சியே சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து அவருக்கு வாக்களித்தால் தமிழ் மக்களுக்கு தீர்வு ஒன்று கிடைக்கும் என ஏகமனதாக தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டு மாவட்ட அமைப்பாளர் ப சந்திரகுமார் தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகளின் போராட்டத்தை சிதைத்தது போன்று தமிழரசு கட்சியை சிதைப்பதற்கு ஆயுதம் தாங்கி போராடி இராணுவத்துடன் சேர்ந்து தமிழ் மக்களை காட்டிக் கொடுத்த ஒட்டு குழுக்கள் எல்லோரும் சேர்ந்த குழுவே இந்த தமிழ் பொது வேட்பாளர். எனவே எமது மக்கள் தமிழரசு கட்சி ஆதரிக்கும் சஜித் பிரேமதாசாவை வெற்றி பெறச் செய்வார்கள். ஆயுதம் தாங்கி போராடி இராணுவத்துடன் சேர்ந்து தமிழ் மக்களை காட்டிக் கொடுத்த ஒட்டுக்குழுக்கள் எல்லோரும் இந்த தமிழ் பொது வேட்பாளருடன் சேர்ந்து இருக்கின்றனர். எனவே ஒட்டுக்குழுக்கள் தான் பொது வேட்பாளர். எனவே ஆளும் கட்சி என்பது ஜனநாயக கட்சி, அது தேசிய கட்சி. நாட்டின் எல்லா பாகங்களிலும் கிளையுண்டு. அது தரகர் இல்லாமல் மக்களுக்கு நேரடியாக சேவை செய்வதற்கு இயங்குகின்றது. இந்த பொது வேட்பாளரில் பாராளுமன்ற உறுப்பினர் சி பி விக்னேஸ்வரன் ஜனாதிபதியின் நெருங்கிய நண்பர். அவ்வாறே மட்டக்களப்பில் டெலோ கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் கு கருணாகரன் வெளிப்படையாக மக்களிடம் ரணிலுக்கு வாக்களிக்குமாறு தெரிவித்து வருகிறார். எனவே இவர்கள் அனைவரும் தேர்தலில் ஒரு கைக்கூலியாக செயற்படுகின்றனர் என புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கும் இங்குள்ள தமிழர்களுக்கும் நன்கு தெரியும். அதேவேளை இந்த மாவட்டம் ரத்தம் சிந்தி காக்கப்பட்ட மண். அந்த மண்ணை கபலீகரம் செய்து கொண்டு சென்று வெளி மாவட்டங்களில் விற்பவர்கள் நல்லாக இருந்து சரித்திரமில்லை. அவ்வாறே மாவட்டத்தில் அரச காணிகளில் நிறைய மோசடிகள் இடம்பெற்றுள்ளதுடன் சில அரசியல் கட்சிகள் தங்களுக்கு ஏற்றாற்போல் வருமானத்தை செய்து சகலத்தையும் சூறையாடியுள்ளனர். எனவே எமது தலைவர் சைத் ஆட்சிக்கு வந்ததும் இந்த ஊழல் மோசடிக்கு எதிரான ஒரு ஆணைக்குழு அமைத்து விசாரணை செய்து ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக பிரச்சாரம் செய்யும் தமிழர்கள் திருமண பந்தத்தின் மூலம் சிங்கள மாணவர்கள் என சீனித்தம்பி யோகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் தோல்வியுற்ற போதிலும் தேசிய பட்டியலில் இணைந்து கொள்ளுமாறு ஜேவிபியினர் என்னை அழைத்தனர். எனினும் நான் அதனை மறுத்துவிட்டேன். நாங்கள் எப்போதும் இனம் சார்ந்துதான் இருப்போம். நாம் உழைப்பதற்காக அரசியலுக்கு வரவில்லை என தெரிவித்துள்ளார்.
இந்திய எல்லை தாண்டிய கடற்றொழிலாளர்களினால் அளிக்கப்பட்டு வந்த எமது வாழ்வாதாரத்தை பாதுகாத்து வரும் ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக ஆட்சிப்பீடம் ஏற்ற வேண்டும் என யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் சங்கங்கள் கூட்டாக தீர்மானித்துள்ளன.
யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். எமது கடத்தொழிலாளர்கள் இந்திய எல்லை தாண்டிய கடத்தொழிலாளர்களின் தொடர்ச்சியான அத்துமீறிய கடத்தொழிலினால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த விடயம் இன்று நேற்று ஆரம்பித்த விடயம் அல்ல. நாங்கள் இலங்கையை ஆட்சி செய்து ஐந்து ஜனாதிபதிகளிடம் இந்திய கடத்தொழிலாளர்கள் அத்துமீறல் தொடர்பில் பல கோரிக்கைகளை முன்வைத்தோம். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க காலத்தில் இந்திய கடத்தொழிலாளர்களின் வருகை காணப்பட்டாலும் தொடர்ச்சியாக பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாது கடந்த காலங்களில் வடபகுதி கடலில் அத்துமீறி வருகை தந்த இந்திய ட்ரோலர்களின் எண்ணிக்கை சற்று குறைவடைந்துள்ளதுடன் எமது கடத்தொழிலாளர்கள் சுதந்திரமாக அமையும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். எமது கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இந்திய தரப்புகளுடனும் எமது இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனும் தொடர்ச்சியாக இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் எல்லை தாண்டும் இந்திய ரோலர்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. ஆகவே எமது வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுத்த ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதன் மூலம் எதிர்காலத்தில் இந்தியன் ரோலர்களை முற்றுமுழுதாக தடை செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை உள்ளது என அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நாளை இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரின் கோரிக்கைக்கு அமைய கல்வி அமைச்சு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.